அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய இதயத்தில் அரியாசனை போட்டு அமர்ந்திருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். இறந்தவரை அமைதிப்படுத்தினால் அவர் நம்மை பாதுகாக்கிறார். இறந்தவர் போய் எப்படி குருஜி அமைதிப்படுத்த முடியும்? அவர் தான் அமைதி ஆயிட்டாரு, நீலா துயில் போயிட்டாரு, எழுந்துக்காத ஒரு தூக்கத்துக்கு அவர் போயிட்டாரு. அப்புறம் அவருக்கு எங்க, அவர் அமைதியில தானே இருக்கிறாரு, அவரை போய் எப்படி அமைதிப்படுத்த முடியும் கேக்குறீங்கல்ல? சரி, அப்ப எதற்கு அவருக்கு பரிகாரம் பண்றீங்க, சடங்கு பண்றீங்க, சிரார்த்தம் பண்றீங்க, எள்ளும் சாதமும் கொடுக்குறீங்க, இதெல்லாம் எதுக்கு? அவர் தான் நீலாத்துயில் போயிட்டாரு, எதுக்காக செய்யறீங்க? அண்ணா, இறந்தது அவருடைய உடல் மட்டும்தான். ஆனா அந்த உடலை ஓட்டி கொண்டிருந்த ஓட்டுநர் இருக்கிறார் பாரு, அவர் இறக்கல. அந்த ஓட்டுநர் தான் மனம். இறந்தவர்கள் யாருக்கும் மனம் இறப்பதே இல்லை. அவர்களுடைய மனம் சூக்கும உடம்பாக வெளியே போய்விடுகிறது. அது ஆன்மாவோடு சேர்ந்து மேல போயிடுது. இப்ப நீங்க செய்யற இந்த ஆன்ம சாந்தின்றது என்ன? சாந்தி என்றால் அமைதின்னு பேர். அவருடைய ஆன்மா அமைதியாவதற்காக செய்கிற சடங்குகள், காரியங்கள், தோஷங்கள், பரிகாரங்கள், சிரார்த்தங்கள், இது எல்லாமே அவரை அமைதிப்படுத்துவதற்காக தான். அந்த அமைதிப்படுத்துதலை ஏங்க, இறந்தவர்களுக்கு பெரும்பாலும் அந்த மனம் அமைதியில் இல்லை. அது துக்கத்திலேயோ துயரத்திலேயோ வேதனையிலேயோ கண்ணீர் விடுதலாகவே இருக்கிறது. அது ஒண்ணு பந்த பாசம் காரணமா இருக்கலாம். ஏண்டா நம்ம நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டோமே, நம்ம குடும்பம் அனாதை ஆயிடுமே, நம்ம குடும்பத்தை யார் காப்பாற்றுவாங்க, இனி அவங்க நிலைமை என்ன, இதையெல்லாம் நினைச்சு அது வேதனையில் இருக்கிறது.
சில ஆன்மாக்கள் நம்மளை கடைசி காலத்துல சரியா காப்பாத்தலையே, நம்ம கடைசி காலத்துல நம்மளை சரியா கவனிச்சுக்கலையே, அவங்களுக்காக தானே நம்ம ஆயுள் முழுவதும் செலவழிச்சோம், அவங்களுக்காக தானே கஷ்டப்பட்டோம், நான் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கலையே, அப்படி நம்ம இப்ப அவங்க கவனிக்கலையே, அப்படி வேதனையில் இருக்கின்ற ஆன்மாக்களும் ஆத்மாக்களும் அதிகமாக இருக்கிறது. சில ஆத்மாக்கள் வாழ்ந்து சென்ற வாழ்க்கையினுடைய நாட்களை எண்ணி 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 பார்த்து அது அமைதி இழந்து கிடக்கிறது. பெரும்பாலானோர் இறந்து போனவர்களுடைய ஆத்மாக்கள் அமைதி அடைவதில்லை, சாந்தி அடைவதே இல்லை. இதெல்லாம் வேத கால ரிஷிகள் அனுபவங்கள் மூலமாக தெரிந்து கொண்டதால் தான் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்காக சில சடங்குகளை அவர்கள் செய்தார்கள். அக்காலத்தில் அவர்கள் செய்யும் போது அது நூறு சதவிகிதம் கை கொடுத்தது. ஏன்னா அந்த காலத்து அந்தணர்கள் மனப்பூர்வமாக அதை செய்தார்கள். அதுக்குன்னு சரியான அந்த மந்திரங்களை படித்திருந்தார்கள். அந்த மந்திரங்களுடைய மனம் அமைதி அடைவதற்குண்டான ஸ்லோகங்களை அவர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். அதன் மூலமாக ஒரு ஆத்மபூர்வமாக அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு, குறிக்கோளோடு, செயலோடு தான் அவர்கள் செயல்பட்டார்கள். எந்த ஒரு பிரதிபலனும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. வேதகால முனிவர்கள் அந்த அளவிற்கு பொது சேவையாக இருந்தார்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், மேல போன ஆன்மாவும் நல்லா இருக்கணும், அது அமைதி அடையணும், அது இறைவன் கிட்ட போய் மறுபிறப்பு எடுத்து வரணும், இந்த ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டவர்கள் தான் அக்காலத்தினுடைய வேதியர்கள். சரி, அந்த காலத்துல செய்த இறந்து போனவர்களுக்கு செய்த அந்த குடும்பமும் மிகவும் மனப்பூர்வமாக மனம் ஒன்றித்தான் அதை செய்தார்கள். ரெண்டு பேருடைய சரியான நெறிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதால் அந்த ஆன்மா அமைதி அடைந்து சாந்தி அடைந்து அது மறுபிறப்புக்கு போனது. ஆனா இந்த காலத்துல இறந்து போனவருடைய பிள்ளைகளும் சரி, குடும்பத்தினரும் சரி, ஒரு மனப்பூர்வமாக மனசாட்சியைக்கு பயந்து செய்வது இல்லை. அது ஏதோ ஒரு கடமையாக, மற்றவர்கள் ஏதோ சொல்வார்களோ, செய்வார்களோ, ஏசுவார்களோ, திட்டுவார்களோ என்ற ஒரு மற்றவர்களுக்காக செய்கின்ற அந்த சடங்குகள் அவர்களை அமைதிப்படுத்துவது இல்லை.
பல ஆராய்ச்சிகளில் அது தெரியுது. ஏன்னா இறந்தவர்க்கப்பால் அந்த குடும்பம் பலவிதமான கஷ்டங்களுக்கு, இன்னல்களுக்கு, தடங்களுக்கு அந்த குடும்பம் ஆளானால் அப்ப அவருடைய ஆன்மா சாந்தி அடையாததுனால்தான் பல கஷ்டங்கள் வருகிறது, பல துன்பங்கள் வருகிறது, பல தடைகள் வருகிறது, பல குறுக்கீடுகள் வருகிறது, பல தீய சக்திகள் செயல்படுத்துகிறது, பல பேர் செய்கின்ற செயல்கள் பாதிக்கிறது. இதெல்லாம் அந்த குடும்பங்கள்ல தொடர்ந்து அந்த இறப்புக்கு பின்னால் அது வந்து கொண்டே இருந்தால் அவருடைய ஆன்மா சாந்தி அடையலைன்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவர் ஆன்மா சாந்தி அடையதான் நாங்க என்ன பண்றதுங்க? யாருடைய தெய்வம் தேவையில்லை, நீங்கள் மட்டுமே, அப்பிள்ளைகளோ குடும்பத்தாரோ அவர்கள் மட்டுமே மனமுருகி தினந்தோறும் நாள்தோறும் இறைவனை, கடவுளை, தெய்வத்தை வணங்குவது போல அவர்களை வணங்கி அவர்களுக்காக பிரார்த்தனைகள் செய்து வந்தால் இந்த பிரார்த்தனையின் பலன் நூறு சதவிகிதம் கை தருகிறது, கை கொடுக்கிறது. பிரார்த்தனையின் மூலமாக தான் இறந்து போனவருடைய ஆன்மாவை, ஆத்மாவை சாந்திப்படுத்த முடியுமே தவிர வேறு எதனாலும் அது இக்காலத்தில் கை கொடுப்பதில்லை. அப்ப நீங்க தொடர்ந்து அதை செய்து வரும்போது அவர் மன அமைதி அடைகிறார், மனம் சாந்தி பெறுகிறார். அதற்கப்பால் அவர் உங்களை ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களிடம் எந்த கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ பிரச்சனைகளோ தடைகளோ தீய சக்திகள் வந்து தாக்காத வண்ணம் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.